வாங்கவே இல்ல.
கொடுக்க வேண்டிய ஆளுக்கு கொடுக்கல, காசு போட்டு வாங்குறவங்களுக்கு கிடைச்சிருச்சு. எது செய்தாலும் மீன் வியாபாரம் பண்றவங்களையோ இல்லை மீன் தொழில் செய்யறவங்களோ தொந்தரவு கொடுக்காம மற்றபடி எது க்ளீன் பண்ணினாலும் ஓகே. வாழ்வாதாரத்துக்கு எது செய்யணுமோ அதை செய்யணும். வாழ்வாதாரத்தை அழிச்சு செய்யக்கூடாது இல்லையா? புயல் வந்தது, வெள்ளம் வந்துச்சு, அப்போ நாங்கள் தானே பாதிக்கப்பட்டோம். இதை வந்து நீங்கள் நஷ்டஈடே எதுவுமே கொடுக்க போகிறது கிடையாது. ஏதோ எப்பயோ வந்த புயலுக்கு எப்பயோ தான் இப்போ காசு போடுறது. பீச்சு ஆல்ரெடி இப்போ இது மெல்ல மெல்ல மண்ணு தான்.
ம்.
இதில் என்ன இன்னும் அழகு பற்றி என்ன பண்ண, இவ்வளோ கோடி ஜனங்க வருது, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே அதை பற்றி தெரியல.
ம்.
ஆக மொத்தம் கடல் மண்ணு கிடைச்சா போதும், காற்று இருந்தால் போதும் தானே வந்துட்டு போகிறாங்க.
வந்துட்டு போறாங்க.
அவங்கன்னா இயற்கையை ரசிக்கிறதுக்கு வேறு எதுனா இங்கே இருக்கா? எதுவுமே கிடையாது. வெளியே எந்தெந்த இடத்துல எது எது இருந்தால் நல்லா இருக்குமோ அது அது அங்கங்கே இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும்.
அது அது அங்கங்க இருக்கு.
அதை எடுத்தாந்து வேற இடத்துல போட்டாலும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா?
பொதுவா குப்பம்னாலே ஆக்கிரமிப்புன்ற எண்ணம் தான் பொது புத்தியில நிரம்பி கிடக்கு. ஆனா அப்படி இல்லை. இந்த நொச்சிக்குப்பத்துல இருக்க மீனவ மக்கள் இந்த சென்னையோட பூர்வ குடிமக்கள்ன்றது ஆங்கிலேயர் காலத்து ஆவணங்கள் எடுத்து பார்த்தா கூட அவ்வளவு எளிமையா புரியும். இந்த குப்பம் நகரா மாறுறதுக்கான வளர்ச்சி பாதை 1970ஆம் காலகட்டத்திலிருந்தே தொடங்கிடுச்சு. சரி, மற்ற எந்த குப்பத்துக்கும் இப்படி பாஞ்சு பாஞ்சு கட்டிடம் கட்டி கொடுக்காத அரசாங்கங்கள் இந்த இடத்துக்கு மட்டும் ஏன் கட்டி கொடுக்குது தெரியுமா? இந்த குப்பம் அமைஞ்சிருக்கிற இடம் அப்படி. மெரினா பீச்சில் கலங்கரை விளக்கத்துக்கு பக்கத்துல தான் இந்த மீனவ குப்பம் இருக்கு. சிங்கார சென்னையா பார்க்கிறவங்க கண்ணுக்கு தெரியணுன்றதுக்காக வளர்ச்சியை நோக்கி தள்ளப்பட்டதா அந்த மக்கள் சொல்றாங்க. உதாரணமா இவங்களோட வளர்ச்சியை 3 விதமா பிரிக்கலாம். குடியிருப்புகள், சாலை, கடைகள். இது மூணும் எப்படி அடிமட்டத்திலிருந்து மாறுச்சுன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
வந்து இப்போ 2017 எங்களுக்கு கொடுத்தாங்க புதுசாக கட்டி.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஹவுசிங் போர்டு, கலைஞர் கட்டின ஹவுசிங் போர்டு.
முன்னாடி இருந்துச்சு. ஓ! கலைஞர் காலத்துல கட்டுனது.
அப்போ கலைஞர் ஆட்சி இருந்ததுல ஃபஸ்ட்டு இதில் அப்போ கட்டி கொடுத்தாங்க ஹவுசிங் போர்டு.
ம்.
அது 50 வருஷம் பொறுத்து தான் அதை இடிச்சிட்டு இதை கட்டினாங்க.
அப்ப 50 வருஷம் தாங்குச்சுங்களா?
50 வருஷம் அது பொறுத்து உளுந்து செத்துருப்பாங்க, அப்படி ஆயிடுச்சு பில்டிங் அது.
ஐயய்யோ! ம்.
அந்த மாதிரி ஆயிட்டு தான் அதுக்கப்புறம் அம்மா ஆட்சியில் தான் இது வந்து எங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க.
இது ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா கட்டியிருக்காங்களா?
இது ரொம்ப வேஸ்ட். இது எத்தனை வருஷம் வரும்? அதுலாம் 50 வருஷம் வருது, இதெல்லாம் 20 வருஷம் வருது, வாரமாக வராது.
அதிசயம்ன்றீங்களா?
அந்த வீடு வந்து அம்மா ஆட்சியில் சொல்லி தான் எங்களுக்கு கட்டினாங்க.
ம்.
வாரிசுன்னு சொல்லி கட்டி கொடுத்தாங்க, ஃப்ரீயாக தான் தரேன்னாங்க.
ம்.
இப்போ இந்த ஆட்சி வரவும் எங்களுக்கு 5 லட்சம் 5,30,000 வச்சாகணுன்றாங்க. பணம் 5 லட்சம் 5,30,000 கொடுத்தா தான் உங்களுக்கு வீடு.
இல்ல எப்படி? ம்.
3 லட்சம் கட்டிட்டு இன்னும் பேலன்ஸ் 2 லட்சம் அவங்கவுங்க முடியாதவங்க என்ன பண்ணுறாங்க? ஏன்னா யாரும் சொந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு போகல.
இன்னும் போகல.
வீடு வந்துடுச்சு. வந்த வீட்டை என்ன பண்ணுறாங்க அவங்கவுங்க லீஸுக்கு 3 லட்சம் 5 லட்சம் அந்த மாதிரி லீஸுக்கு விட்டு அந்த வாங்கின காசை
ம். கடனா கட்டிட்டு
அப்படிதான் போய்க்கின்னு இருக்குது. இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
இப்போ ஒருவேளை இலவசமா கொடுத்திருந்தா நீங்க எல்லாருமே போய் சந்தோஷமா வாழ்ந்துருக்கலாம் இல்லையா?
ஆமாம், சந்தோஷமா இருந்திருப்பேன். நான் ஒரு லட்சம் வாங்கியிருந்தா கூட ஓகேண்ணா. 5 லட்சம் எங்களால் எப்படிண்ணா முடியும்?
ம்.
நாங்கள் ஆமாம், நாங்கள் கடலில் கடல் தொழில் பண்ணுறோம், எங்களால் எப்படி முடியும் 5 லட்சம்?
அன்றாடமா நம்ம ஓட்டுறதே பெரிய விஷயம். ம். இப்ப இந்த 5 லட்சம்ன்றது அதாவது அபிஷியலா கேக்குறாங்களா? இல்ல லஞ்சமா? இல்ல எனக்கு கூட
லஞ்சம்லாம் இல்லைண்ணா. அந்த வீட்டுக்கே 5 லட்சமா, 5,29,000 ரூபா
கவர்மெண்ட்டே வாங்குது அப்ப.
கவர்மெண்ட்டே வாங்குது.
கலைஞர் காலத்திலேயே இங்க மீனவர்களுக்கான குடியிருப்புகளை தர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கட்டிடங்கள் நிலையானதாகவும் ஸ்திரத்தன்மையாகவும் தான் இருந்திருக்கு. ஆனா இப்ப 2017லயும் அப்புறம் இப்ப கட்டி தர தயாரா இருக்கிற கட்டிடங்கள்லையும் அவ்வளவு ஸ்திரத்தன்மை இல்லைன்னு சொல்றாங்க. மிஞ்சி போனா 10 அல்லது 15 வருடங்களுக்குள்ள கட்டிடம் அவுட் ஆகிரும்னு சொல்றாங்க. அதே போல கலைஞர் காலத்துல இலவசமாகவும் அதுக்கப்புறம் ஜெயலலிதா காலத்துல 1 லட்சமாகவும் இருந்த இலவச வீடுகள் இப்ப 5 லட்சமா மாறி நிக்குது. அதனால பணம் இருக்கவங்களுக்கு மட்டும் வீடுன்ற மாதிரியான ஒரு நிலை வந்துருச்சு. சில மீனவர்கள் கடனை வாங்கி வீட்டை வாங்கிட்டு ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. இன்னும் சிலர் வாங்கவே முடியாம பணம் படைச்சவங்க வாங்கின வீட்டுல வாடகைக்கு இருக்காங்க. அதுக்கு பேசாம நாங்க குடிசையிலேயே எங்க நிலத்திலேயே வாடகை இல்லாமையாவது இருந்திருப்போம் அப்படின்னு சிலர் புலம்புறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு புறம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் கட்டி கொடுத்த இந்த வீடுகள்ல சரியான கழிவுநீர் வடிகால் வசதி இல்லாததால கட்டிடங்களோட சுவர்கள்ல கழிவு நீர் வடிஞ்சு கீழே தரையே சாக்கடை மாதிரி கிடக்கு.
வீடு வந்து சரியாக கட்டலை.
ம்.
வீடு சிங்க் லைனு கொடுக்காம பாத்திரம் கழுவுற தண்ணிலாம் போகணும் இல்லை, அது இது பண்ணாமல் பாத்ரூம் ஒரு பக்கம், சமையல் ரூம் ஒரு பக்கம், அது சிங்க் லைன் வைக்கல அதில்.
ம். ம். சிங்க்கு சமையல் ஒரு பக்கம். ம்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், அதை ஒரு பைப் ஒன்று இந்த சமையல் ரூமில் வந்து பைப் லைன் கொடுத்து கீழே கொடுத்து அந்த இதில் கொண்டு விட்றோம். இப்போ செலவு தானே இது, தேவையில்லாத இப்போ இடம்லாம் நாசமாகி போய் கிடக்கு.
அந்த சிங்க்ல தனியா. ம்.
அவங்க லைன் கரெக்டாக கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஓ! அப்ப நாம இந்த சிந்தி கிடக்கிற தண்ணியில நம்ம பாத்திரம் கழுவுற தண்ணிய தான் சொல்றீங்க.
இப்போ பாருண்ணா, ஒன்றுமே இல்லை. அந்த சைடு போய் பாருங்களேன், தண்ணிலாம் எல்லாம் பைப்பு ஓட்டையாகி எல்லா இடமும் செவுரு எல்லாம் டேமேஜ் ஆகிற மாதிரியே இருக்குது.
ம். கீழ கீழ.
அது சரி பண்ணணுமா சரி பண்ணக்கூடாது?
உண்மதான்.
பண்ணலை. காசு மட்டும் கரெக்டாக வாங்கிக்கிறேன். மெயின்டைன் சார்ஜ் சொல்லிட்டு 250 ரூபா வாங்குறாங்க.
ம்.
சுத்தம் பண்ணுறதுக்கு தான் வாங்குறாங்க காசு, ஆனால் சுத்தம் பண்ணி தர மாட்றாங்க.
ம். 500 ரூபாய் மாசம் மாசம் வீட்டு பராமரிப்புக்குன்னு வாங்குற வீட்டு வசதி வாரியம் இதை கண்டும் காணாம இருக்கிறது தான் ரொம்பவே வருத்தம் அளிக்குது. இப்ப அடுக்குமாடி.
முன்னாடி குடிச்ச வீடுப்பா.
ஆ.
அந்த குடிச்ச வீடு எடுத்துட்டு எங்களுக்கு அங்கே டென்ட்டு கட்டி விட்டாங்க.
ம்.
டென்ட்டு அந்த இடத்துல மாதா கோயிலுக்கு அந்தாண்ட அந்த டென்ட்டில் இருந்து ஒரு எலி இந்த பெருசாக இருக்கும், கொசி கடிக்கும்.
ம். அந்த பக்கமா? ஐயோ! ஆ.
நாங்கள் அங்கே எங்களால் இருக்க முடியல.
ம்.
அந்த டென்ட்டை விட்டு போய் ரோஸ் பில்டிங்கில் போய் 3 லட்சம் கொடுத்துட்டு நாங்கள் லீஸில் இருந்துட்டு எங்களுக்கு வீடு இங்கே கட்டிட்டாச்சு.
இருந்தீங்க. ம்.
இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம்.
வந்துட்டீங்க குடியிருப்பு.
வந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
ம்.
இப்போ வந்து எங்களை வந்து அங்கே போங்க அங்கே போங்க மோத்தாரம் போங்க, எஸ்டேட் தாண்டி மோத்தார் தாண்டி கொண்டு
ஆ. அதான் வீடு குடுத்துட்டாங்களே, அப்புறம் எதுக்கு நீங்க போகணும்?
போய் ஆகணுமா? இங்கே எல்லாம் வாங்கியாச்சு, ரோடோ வாங்கியாச்சு.
ம்.
ஒரு வண்டி நிற்க விடமாறான் போலீஸ்காரன், கேஸ் எழுதிடுறான், நிற்க விடு கேஸ் எழுதலாம்.
ம். ஐயய்யோ! ம். ஓ! வண்டி நின்னா வண்டி மேல கேஸ் எழுதுறாங்களா?
அவனுங்க எல்லாம் அலோஸ் பண்ணின்னு வந்து இங்கே நிற்கிறானுங்க, வண்டி லைனாக நிற்கிறானுங்க.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமைலாம் இங்கே ஒரு வண்டி, எல்லா வண்டியும் பஸ்ஸு நிற்கும், காரு நிற்கும், பைக்கு நிற்கும்.
ம். ம்.
மீன் வாங்க வரணுங்க இப்படி ஓரமாக விட்டுட்டு மீன் வாங்கிட்டு போகிறோம்.
ம்.
கஸ்டமருங்க வரணும்.
ம்.
அப்படி தான் நாங்கள் காலத்து தள்ளிட்டு போகிறோம்.
காலத்து. இப்ப சாலைகளை பார்க்கலாம். சாந்தோம் சாலையில அதிகப்படியான பள்ளிக்கூடங்கள் இருக்கிறதால சாலை அதிக நெருக்கடி நிறைஞ்சதா தான் இருந்தது. அந்த சாலையில குழந்தைகளும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வர்ற நீதிபதிகளும் பயணிக்கிறது ரொம்பவே சிரமமா இருந்தது. அதனால தான் கடற்கரையை ஒட்டி பறந்து விரிஞ்சு கிடக்கிற இந்த லூப் சாலையை 2013ல உருவாக்குனாங்க. அப்ப காலையில 1 மணி நேரம், மாலையில 1 மணி நேரம் மட்டும் இந்த சாலையை பயன்படுத்திக்கிட்டவங்க காலப்போக்குல மெட்ரோ போறோம்னு காரணம் காட்டி முழுக்க முழுக்க அந்த சாலையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டதா சொல்றாங்க. ஆனா அந்த சாலையில பாதசாரிகள் ஒரு புறத்திலிருந்து இன்னொரு புறம் போறது கூட ஜீப்ரா கிராசிங் இல்ல, சிக்னல் இல்ல. அதனால அங்க ஏகபோகமா இப்ப விபத்துகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு.
என் பல்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மேலே எகிரி பல்லெல்லாம் கொஞ்சம் ஒன்று தான் பாரு.
இடிச்சுட்டானா? ஆ. ஐயய்யோ! ஆ.
சரி, என் கால் போச்சுப்பா.
ஆ. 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 ரொம்ப அடிபட்டுருச்சா?
3 வருஷமா கிடந்தேன்பா.
ஆ.
3 ஆஸ்பத்திரியில் இருந்தேன்.
ம்.
மந்தபடி ஆஸ்பத்திரி, ராயல்பேட்டா, சாலினி, 3 ஆஸ்பத்திரியில இருந்து என்ன பண்ண?
ம். ம். சரி பண்ண முடியலைங்களா?
என் உயிர் போயிட்டுலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
பிள்ளையும் போயிட்டான், ஆம்பளைலாம் போயிட்டான்.
ம். ம்.
இருந்து என்ன பண்ண?
அதே போல முன்னாடி இங்க தான் சில மீனவர்கள் குடிசையில இருந்தாங்க. அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு தான் இப்ப குடியிருப்புகளுக்கு அவங்கள மடைமாற்றம் பண்ணியிருக்காங்க.
அது எதனால?
ஓ வெளியே கடை இதுல இப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், ஊர் ஒரு சபைன்னு ஒன்று இருக்குது, ஊர் சபைன்னு ஒன்று இருக்குது. அந்த சபையில் வந்து இதுமாரியா எல்லாம் வந்து போட்டாங்க. வீடு அவங்க கடையெல்லாம் வந்து வந்துடுச்சு. அவங்க கடையில் தான் அங்கே வியாபாரம் ஆகாத என்ன செஞ்சாச்சு, அது வந்து இங்கே வந்து போட ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் ஒரு சபைன்னு ஒரு இருக்குது, பஞ்சாயத்துன்னு ஒன்று இருக்குது. அப்படி இருந்து என்ன செஞ்சாங்க, இதுமாரி நாங்கள் சொன்னோம், இதுமாரி நீங்கள் போடாதீங்க, கடை தான் வந்து போச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இங்கே வியாபாரம் ஆக மாட்டுது, எங்களுக்கு வியாபாரம் ஆக மாட்டுது, இங்கே தான் போடுவோம். எல்லா ஊர் சபையை எல்லாத்தையும் தான் எல்லாம் போடாத விட்டுட்டோம். இப்போ வந்து வலை புதுசாக வந்த மீன் வந்து அண்ணாண்ட பக்கம் விற்கிறது அறிவு கொடுத்தாச்சு. யார் அறிவு கொடுத்தா ஹைகோர்ட்லேயே வந்து இதுமாரியா அவங்க வந்து இதுமாரியா சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த பக்கம் போடாதீங்க, நீ அந்த பக்கமாக போட்டு எங்களை இத்தனை அடிக்கு வந்து இதுமாரியா நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இது மாதிரி கேட்டால் அவங்களே என்ன செஞ்சாங்க, இதுமாரியா பண்ணி கொடுத்தாங்க. அது எந்த எந்த ப்ராப்ளமும் எதுவுமே இல்லை. வலை மீன் மட்டும்தான், வலை புதுசாக வந்துடல மீன், அந்த மீன் வந்து அண்ணாண்ட விற்கிறது இதுதான்.
அப்புறமா கடைகள் 10 கோடி செலவுல 366 கடைகளோட இருக்கக்கூடிய மிக அழகான நவீன மீனவ அங்காடியை அரசாங்கம் கட்டி கொடுத்துருக்காங்க. லூப் சாலையோரமா இருந்த மீன் கடைகள்ல மீன் வாங்கும்போது அதிகப்படியான கூட்ட நெரிசல் ஏற்படுறதாலையும் ரோட்டு தரையில கடை போடுறதால அந்த இடத்தோட அழகே மாண்டு போச்சுன்னு கண்டனம் வர ஆரம்பிச்சது. உடனே அந்த கடைகள் எடுக்கணும்னு ஆர்டர் வந்துருச்சு. அந்த நேரத்துல மக்கள் பொருளாதாரத்திலையும் மனதளவுலையும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட அரசாங்கம் அவங்களுக்காக இந்த மீனவ அங்காடியை கொண்டு வந்தாங்க. இந்த மீனவ அங்காடியை கொண்டு வந்ததுலையும் சில குளறுபடிகள் இருக்கு. சில மீனவர்களுக்கு கடைகள் கிடைக்கல, மீனவர்களே இல்லாத சிலருக்கு கடை கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சிக்கல் என்னன்னா, அந்த மீனவ அங்காடியை ஒட்டி இருக்கிற பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாணவர்களுக்கு இந்த மீன் வாசனை ஒவ்வாமையை ஏற்படுத்தி இருக்கிறதாவும், அதனால அந்த மீனவ அங்காடியவே இன்னும் கொஞ்ச நாள்ல இடிக்க போறதாவும் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அந்த மீனவ அங்காடி உடைபட்டுச்சுன்னா அது தேவையில்லாத அலைச்சலையும் மன உளைச்சலையும் பொருளாதார செலவாகவும் தான் மீனவர்களுக்கு போய் முடியும்.
உழைக்கிறோம். அங்கே 100 ரூபா கட்டிட்டு 200 ரூபா கட்டிட்டு விற்கிற விலைவாசியில் நாங்கள் குடும்பத்தை பார்க்கவா, நாங்கள் வாடகை கட்டுவா?
ம். அது அன்றாட வாழ்க்கைக்கு. ஆ. ம். ம்.
சொல்லுப்பா.
வாடகை எவ்வளவு குடுக்குறீங்க மாசம்?
500 ரூபா மாதம் 500 ரூபா வாடகை.
மாசம் மாசம். ஹவுசிங் போர்டுக்குன்னு வீட்டு வசதி வாரியத்துல இருந்து குடுக்குறாங்க.
இருக்கிறவங்க கட்டுறாங்கப்பா, இல்லாதவங்க ஒரு ஒருத்தர் கட்டல.
ம். ம்.
ஒருத்தர்கிட்ட இருக்கும், ஒருத்தர்கிட்ட இல்லை.
ஆமா.
எல்லாம் பணக்காரன் இல்லை, இருக்கப்பட்டவங்க கட்டுறாங்க, இல்லாது இல்லை.
ம். ம்.
என்ன பண்ணுறது, யாருக்கிட்ட போய் சொல்றது?
இப்போ ஒரு சிலர் லூப் சாலையில சின்ன படகை வச்சு பிடிச்சிட்டு வர மீன்களை உடனே வித்துடுற மாதிரியான சமயத்துல தரையில விற்கிறாங்க. இதுவும் எப்ப யாரு கண்ணை உறுத்தும், அதோட விளைவு என்னாகுன்றதும் வருங்காலத்துல தான் தெரிய வரும். இந்த மீனவ மக்களோட வாழ்க்கை கடலை நம்பி நடக்கிற எளிமையான வாழ்க்கை. அவங்களுக்கு வீடு, கடை, சாலை வர்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மாற்றங்களோட அவங்க பொருந்தி போக சிரமப்படுறாங்க. நலத்திட்டங்கள் நிறைய நடந்து இருந்தாலும் அதுல நடந்த உள் குளறுபடிகளால அவங்க வாழ்க்கை சிரமத்திலையும் சிக்கல்லையும் தான் ஓடுது. மாற்றங்கள் அவசியம்தான். ஆனா அவங்களோட சுதந்திரமான வாழ்க்கை அதை விட அத்தியாவசியம். இன்னும் தேவையான சில மாற்றங்களை செஞ்சா அவங்களோட வாழ்க்கை உண்மையாவே அழகா மாறும். அப்பதான் இந்த சென்னை சிங்கார சென்னை. அதுவரை அவர்களுக்கு இது சித்திரவதையான சென்னையா தான் இருக்கும்.